வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கே இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அன்றன்றைய சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல்தான் அன்றன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஓரைகள் அனைத்து விஷயங்களையுமே சூரிய உதயத்தை வைத்துத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதைத்தான் ரிஷிகள் அனைத்து யுகங்களிலும் கடைபிடிக்க வேண்டும் அனைவரும் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஒரு சில பேர் பஞ்சாங்க பதிவு பதிவிடுறா 5:55க்கெல்லாம் சூரிய உதயம்னுட்டு. 5:55க்கு சூரிய உதயமானது கிடையாது. அதெல்லாம் ஏகப்பட்ட பேர் பண்ணுறாவா, எப்படி பண்ணுறாளோ அது எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையான சூரிய உதயத்தை நம்ம கண்ணில் பார்வையினால் பார்க்கும் நேரம், உதயக்கூடிய நேரம், அதைத்தான் தினந்தோறும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது ஜனங்களுக்கு எது உண்மை அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்கறதுல யாரும் இல்லை. இதையோ ஒன்றத்தை போட்டு ஜனங்களுக்கு சொல்லிடணும். அதனால தான் இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதுமே ஜனங்கள் பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றோம். அது அவெல்லாம் தெரிஞ்சு செய்கிறாளா இல்லை தெரியாமல் செய்கிறாளாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த பஞ்சாங்க பதிவினை அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்தீர்களேயானால் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் அனைவரும் க்ஷேமமாக இருப்பீர்கள். இதற்கு 100% உத்தரவாதம் நான் தருகின்றேன்.
இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சுபகிருது வருஷம் சித்திரை மாதம் 4ஆம் நாள் 17/4/2024 புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் ஸ்ரீராம நவமி. அதாவது திரேதாயுகத்தில் தசரத மகா சக்கரவர்த்திக்கும் கௌசல்யா தேவிக்கும் ஸ்ரீமத் நாராயணன் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் 50% அரை பாகமாக ஸ்ரீ ராமபிரானாக இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்தார். இந்த அவதாரம் எடுத்த நாள் தான் இன்றைய நாள், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் எடுத்த நாள். இதனால் நம்ம என்ன பண்ணணும் இன்றைக்கி அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் கிரகத்தில் வீட்டில் வந்து ராமபிரானுடைய படம், பட்டாபிஷேக படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு பிரமாதமாக அலங்காரம் பண்ணி புஷ்பங்கள்லாம் போட்டு அவருக்கு பூஜையை செஞ்சு அந்த சித்திரப்படத்துக்கு தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், வடை, பாயசம், சுத்தான்னம், நீர்மோர் பானகம் முக்கியம். இதை நைவேத்தியம் பண்ணுங்கோ. நைவேத்தியம் பண்ணி உங்கள் பக்கத்தில் அருகாமையில் யாரெல்லாம் இருக்காளோ வா எல்லாருக்கும் இந்த நீர்மோர் பானகத்தை கொடுங்கோ. என்ன இந்த ராமச்சந்திரமூர்த்திக்கு நம்ம பூஜை பண்ணோன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒழுக்கமானது கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமானது அனைவருக்கும் வரும். அதனால் எல்லாரும் ஸ்ரீ ராமபிரானுக்கு இன்றைய தினம் பூஜை செய்து ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத்சமே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்று காலை முதல் இரவு 7 மணி 1 நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் இரவு 7 மணி 1 நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இரவு 7 மணி 1 நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம்.
ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 4ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 17/04/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 5 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம், மேஷ மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது நவமியாம் நவமி திதி 32 நாழிகை 19 வினாடி இரவு 7 மணி 1 நிமிடம் வரை. அதன் பிறகு தசமியாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவமியாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே, கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமியாம் நவமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில்தான் பித்திருக்கர்மாக்களே செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் வருஷா வருஷம் இதை செய்தீர்களேயானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பிதர்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இனி உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பலவித மடங்குகளுக்கு மேல் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அவர்கள் இறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு பித்திருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது வருஷா வருஷம் பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
இன்றைய நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், 7 நாழிகை 2 வினாடி, காலை 8 மணி 54 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது சித்திரை மாதம் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் அனைவரும் மனித பிறவிகளாக இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடி முதலே நாம் எந்த நேரத்தில் பிறந்தோமோ அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அப்படி நமது ஜென்ம நட்சத்திரத்திலே வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகம் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் வசந்த நவராத்திரியினுடைய பூர்த்தி நாள் 9ஆம் நாள், ஸ்ரீராம நாமநவமி. அதாவது இன்றைக்கி ஸ்ரீராமபிரான் அவதரித்த நாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் 1 மணி 35 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 35 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 35 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு 7 மணி 1 நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் இரவு 7 மணி 1 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமங்கிறது நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை முதல் எண்ணா வச்சுட்டு அன்றைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது 17வது நட்சத்திரமாக இருந்தால் அன்றைக்கு தான் சந்திராஷ்டமம். காரணம் என்னவென்றால், இந்த 17வது நட்சத்திரமானது 9ஆல் வகுத்தோமேயானால் 1 9, மீதி 8 வரும். இந்த 8 வரத்துனால தான் அதை அஷ்டமம்னு சொல்கிறது. அந்த நாளில் எந்த காரியமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் சந்திரனுக்கு 8, அதை கணக்கு பண்ணுற அது கணக்கில் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை தான் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். இந்த சந்திராஷ்டமங்கிறது நமக்கு எல்லாம் எந்த விதமான பயமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆக இன்றைய சந்திராஷ்டமமானது பூர்வாஷாடா நட்சத்திரம் பூர்வாட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 54 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 26 நிமிடம் வரை. பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 26 நிமிடம் முதல் இரவு 9 மணி 57 நிமிடம் வரை. பூர்வாஷாடா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 57 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூர்வாட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 28 நிமிடத்திற்கு ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.